உலக நன்மைக்காக திருச்சி சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் மகா சுதர்சன ஹோமம் மற்றும் 1008 பாராயணம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருச்சி மாநகரில் பிரசித்தி பெற்ற தலைமை தபால் நிலையம் அருகிலுள்ள ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைகாசி மாத மூல நட்சத்திர தினமான இன்று மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. வேத விற்பனர்களை கொண்டு உலக நன்மைக்காகவும் மக்கள் யாவரும் நலம் பெற்று மகிழ்ச்சியுற வேண்டி காலை முதல் வேள்வி தொடங்கப்பட்டு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உலக நன்மைக்காக பட்டாச்சாரியர்களால் அனுமன் மூலமந்திரம் 1008 முறை பாராயணம் செய்யப்பட்டு மகா பூர்ணாகுதியுடன் ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு ஹோமத்தில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு அபிஷேகம் மற்றும் பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
Jaya Rama. Om Srirama Jaya Rama Jaya Rama. Om.